ரஷ்யா கிட்ட இருந்து வெறும் எண்ணெய் வாங்குறதுக்கே என்னென்னமோ பண்றாங்க. நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து போர் விமானம்லாம் வாங்கினா, அதுவும் 5th generation போர் விமானம்லாம் வாங்கினா இனி என்னென்ன பண்ண போறாங்களோ. இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பார்த்து சொல்ற மாதிரிதான் India Russia ரிலேஷன்ஷிப்பு நாளுக்கு நாள் பயங்கர ஸ்ட்ராங்கா மாறிட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் December first week India Russia annual summit attend பண்றதுக்காண்டி இந்தியாவுக்கு வந்து வரப்போறாரு. அவர் வர சமயத்துல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க நமக்கு ரொம்பவே ஆர்வமா வந்திருக்குங்க. ஏன்னா ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வரேன்னு சொன்னாலே அமெரிக்கா வயத்துல வந்து புலி கரைய வந்து ஆரம்பிச்சிரும், என்னப்பா இவங்க இவ்வளோ க்ளோஸா போறாங்களேன்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு சமிட்டுக்கு முன்னாடி இந்தியாவும் ரஷ்யாவும் பயங்கர க்ளோஸா வந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. அங்க SCO summit attend பண்றதுக்காண்டி தான் இந்த ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. அங்க போய் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் சொல்லி எல்லாரையும் மீட் பண்ணி மனுஷன் வந்து பேசியிருக்காருங்க. இதுல SCO சமிட்ல பாகிஸ்தானை பதற விட்டுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லணும். அவர் SCO சமிட்ல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, SCO சமிட்டோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, 3 விஷயங்களை வந்து வேரோட அறுக்கணும். அது என்னென்ன அப்படின்னா, டெரரிசம், எக்ஸ்ட்ரீமிசம், செப்பரேட்டிசம். இந்த 3 விஷயங்களை வந்து வேரோட அறுக்கிறது தான் SCOவோட மிகப்பெரிய நோக்கமே. இதுலயும் பயங்கரவாதத்துக்கு எதிராக SCO member countries எல்லாருமே போராடணும். எந்தெந்த நாடெல்லாம் பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அந்த நாடே ஒதுக்கி வைக்கணும், அந்த நாடை சும்மா விடக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் யாரை டார்கெட் பண்ணி பேசினாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? வேற யாரு, நம்ம பங்காளி பாகிஸ்தானை தான். ஏன்னா இந்த ஒரு SCO summit attend பண்றதுக்காண்டி பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் அவர்களும் ரஷ்யாவுக்கு போய் இந்த சமிட்டை வந்து அட்டன் பண்ணாரு. அவர் முன்னாடி மனுஷன் இப்படி தெருக்கி விட்டுருக்காருங்க. பாருங்கப்பா, சில நாடு வந்து பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். அதனால பயங்கரவாதத்தை வேரோட அறுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணுமோ அதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்கும் போது பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எப்படி இருந்திருக்கும்? மனுஷன் பாகிஸ்தானை இந்த ஒத்த ஸ்டேட்மெண்ட்ல பதற விட்டுட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்ப இது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் India Russia ரிலேஷன்ஷிப்பை பத்தி வந்து பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, India Russia ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரொம்ப ஸ்டேபிளா வந்து இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்ல என்னதான் விரிசல் ஏற்படுத்த ஒரு சில பேர் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பா அது முடியவே முடியாது. ஏன்னா எங்க ரெண்டு நாடுகளுக்கு இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இதை யாருனாலையுமே அசைக்கவே முடியாது. இப்ப இந்தியாவும் ரஷ்யாவும் பலவிதமான பைலேட்டரல் அக்ரிமெண்ட்ஸ்ல வந்து சைன் பண்ண போறோம். இந்த அக்ரிமெண்ட்ஸ்க்கான டிஸ்கஷன்ஸ் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. இந்தியாவும் ரஷ்யாவும் எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸ், எக்கச்சக்கமான அக்ரிமெண்ட்ஸ்ல வந்து கூடிய சீக்கிரம் வந்து சைன் பண்ண போறாங்க. அதுக்கான ஃபைனலைசேஷன் வந்து கொஞ்ச நாள்ல வந்து நடக்க போகுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் இது மூலமா சிம்பாலிக்கா அமெரிக்கா மூஞ்சில கரிய பூசிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் மூச்சுக்கு 300 தடவை இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத கம்மி பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து குறைச்சிட்டாங்க, அதனால இந்தியா மேல டேரிஃபை குறைக்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னதான் வந்து மலுப்பலா பேசினாலும் நாங்க ரஷ்யா கூட எப்பயும் போல நல்ல ரிலேஷன்ஷிப்பை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், எங்களோட ரிலேஷன்ஷிப்பை யாருனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு மனுஷன் ஒரு சரியான பாடத்தை போட்டிட்டாருங்க. இதென்னப்பா பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யா 5th generation ஏர்கிராஃப்டை வாங்குறதுக்காண்டி ஒரு பெரிய ஆஃபரை வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னப்பா ஆஃபரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப துபாய் ஏர் ஷோல வந்து ரஷ்யாவோட சுகாய் 57 ஏர்கிராஃப்ட்ஸ் ஒரு பெரிய அளவுல வந்து பங்காற்றுச்சு. அந்த ஒரு துபாய் ஏர் ஷோல ரஷ்யாவோட சீனியர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு எங்களோட 5th generation ஏர்கிராஃப்டை வந்து நாங்க சேல் பண்றதுக்கு தயாரா வந்து இருக்கோம். இந்தியாக்காண்டி நாங்க எது வேணா பண்ணுவோம். இந்தியாவுக்கு நாங்க சுகாய் 57 ஏர்கிராஃப்டை மட்டும் கொடுக்க போறது இல்ல, அவங்களுக்கு வந்து நாங்க டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கும் ரெடியா வந்து இருக்கோம். ஸ்டார்டிங்ல வந்து 5th generation ஏர்கிராஃப்டை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க உள்நாட்டிலே இந்த போர்விமானங்களை தயாரிக்கிற மாதிரி நாங்க அவங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பையும் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து கேட்டோடனே தான் நம்ம எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமா வந்திருக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவும் எப்படியாவது ஒரு 5th generation ஏர்கிராஃப்டை வந்து வாங்கிடணும் அப்படின்னா நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஏன்னா உலகத்திலே 5th generation aircraft கம்மியான நாடுகள் கிட்ட தான் வந்திருக்கு. ஒன்று அமெரிக்கா கிட்ட இருக்கு, ரஷ்யா கிட்ட இருக்கு, அதுக்கப்புறம் சைனா கிட்ட வந்து இருக்கு. இதுல சைனா கிட்ட இருக்கிற ஏர்கிராஃப்ட் எந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இதுல பாகிஸ்தானே சைனா கிட்ட இருந்து J-20 ஏர்கிராஃப்டை வந்து வாங்க போறாங்க, 5th generation ஏர்கிராஃப்டை வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்மளும் 5th generation ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்ற பிளான் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்படிலாம் இருக்கும்போது நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யா இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இது உண்மையிலே ஒரு சூப்பரான ஆஃபர் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், இப்ப ரஷ்யா கொடுக்குற ஆஃபர்னால நமக்கு என்ன பிரயோஜனம்? இப்ப நம்ம அவங்க கிட்ட இருந்து 5th generation ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தானே லாபம், இதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது வந்து புரியுது.
இதனால நமக்கும் ஒரு நல்ல லாபம் தாங்க. இப்ப நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை மட்டும் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதனால நமக்கு எந்த லாபமும் கிடையாது. நம்ம கொடுக்குற காசுக்கு நமக்கு ஏர்கிராஃப்ட் மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஆனா அவங்க டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்றோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதுதான் இருக்கிறதுல பெரிய விஷயம். இப்ப நம்ம ரஷ்யா கூட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வாங்குறதுக்கான டீலை வந்து போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்ல நமக்கு கொஞ்சம் ஏர்கிராஃப்ட் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏர்கிராஃப்ட் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை நமக்கு வந்து பண்ணி நம்மளோட உள்நாட்டிலே இந்த போர்விமானங்களை வந்து தயாரிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட உள்நாட்டிலே இந்த மாதிரி போர்விமானங்கள் தயாரிக்கப்படுறப்ப இது வந்து நம்ம இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இங்கேயும் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதனாலதான் இந்த ஒரு டீல் பெரிய டீல் அப்படின்னு வந்து சொல்றோம். ஆனா இந்த ஒரு ஆஃபருக்கு நம்ம இந்தியா ஒத்துக்குவாங்களா, நம்ம ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வந்து வாங்குறதுக்கு தயாரா இருக்கோமா அப்படின்றது பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஆனா டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு வரும்போது நிறைய முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவா வந்து புரியுதுங்க. ஏன்னா அதை மேற்கோள் காட்டி தான் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இப்ப நிறைய விஷயங்கள் டிஸ்கஷன்ல வந்து போய்கிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரத்துல அது எல்லாமே ஃபைனலைஸ் ஆகும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அதனால ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா ஒண்ணுங்க, நம்ம ரஷ்யா கிட்ட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கினவுடனே நம்ம எதிரி நாடான சைனா பாகிஸ்தான் வந்து இதை நினைச்சு வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, இந்த ஒரு விஷயத்த நினைச்சு அமெரிக்கா ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து போர்விமானங்களை வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவோட தூக்கமே போயிரும், அவ்வளவுதான். அவங்க இந்தியாவை பார்க்குற கண்ணோட்டமே வேற மாதிரி வந்து ஆயிரும். ஏங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதே அவங்களால வந்து பொறுக்க முடியல. மாத்தி மாத்தி எதையாவது சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. இந்தியா தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாங்க, நாங்க அதிகமான டேரிஃபை போடுவோம். ஏன் இப்ப கூட ரீசெண்டா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு சட்டத்தையே கொண்டு வர போறோம், யாரெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து பொருட்களை வந்து இறக்குமதி பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து நாங்க 500% வரைக்கும் கூட டேரிஃப் போடுவோம்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா இவர் என்னதான் வந்து பேசினாலும் இவரோட பேச்சுக்கு எல்லாருமே மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எம்புட்டு வேணா டேரிஃப் போட்டு போங்க, நீங்க டேரிஃப் போடுறதுனால எங்களுக்கு என்ன கவலை, எங்களுக்கு என்ன ஸ்டாண்ட்ல நாங்க இருப்போமோ அதை தான் நாங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஒரே மாதிரி விஷயத்தை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனா ட்ரம்ப் அவர்கள் இந்தியா வந்து குறைச்சிட்டாங்க, அதனால இந்தியா மேல டேரிஃபை குறைக்க போறோம்னு சொல்லிட்டு அவராவே மாத்தி மாத்தி பேசுவாரு. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம அமெரிக்கா கிட்ட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்காம ரஷ்யா கிட்ட இருந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்னா அமெரிக்காவோட மனநிலைமை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.